அமெரிக்காவில் இருபது ஐம்பது ட்ரம்ப் போடட்டும் இந்திய மாணவர்கள் இனிமேல் நாங்கள் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் படிக்க முடிவு எடுக்க சொல்லுங்க பல்கலைக்கழகமா நம்ம ஊர்ல இல்லாத ஐஐடி நம்ம ஊர்ல இல்லாத ஐஐஎம்மா இங்க இல்லாத காலேஜா படி அங்க போய் என்ன படிச்சு என்ன செய்ய போற அப்படி ஒரு சொபிஸ்டிகேஷன் வேண்டாம் இந்தியாவிற்கு பாடம் புகட்டணும் ட்ரம்ப்புக்கு நாம் பாடம் கட்ட முடியும் இனிமே பொருட்கள் வாங்கினா பலசரக்கு ஜாமான்லேருந்து டெக்ஸ்டைல இருந்து நம்மளை சுற்றி சுற்றி கடைகள் இருக்கு சுதேசி சுதேசி கடைகள் இருக்கு தேசி கடைகள் இருக்கு எல்லா பக்கமும் நம்ம ஊர் அண்ணாச்சி கடை இருக்கு வாங்குங்க அண்ணாச்சி கடையை விட்டுட்டு எங்க அமேசான்ல போய் வாங்குறீங்க அமேசான்ல வாங்கினா அமெரிக்காக்கு தான் லாபம் யூ ஸ்டாப் பர்ச்சேசிங் ஃப்ரம் அமேசான் யூ ஸ்டாப் கோயிங் டு ஸ்டடி இன் யூஎஸ் இன்னைக்கு தேதிக்கு அமெரிக்காவில் உள்ள இந்திய டாக்டர்கள்லாம் என்னடா ராஸ்கல் எங்க தேசத்தின் மேல ஐம்பது பெர்சென்ட் வரி போடுற நாங்க எல்லாம் எங்க ஊருக்கே திரும்ப போறோம்னு அமெரிக்காவில் இருக்கிற இந்திய டாக்டர்கள் நாளைக்கு அறிவிக்கட்டும் நாளை மறுநாள் ட்ரம்ப் அதை வாபஸ் வாங்குறானா இல்லையான்னு பாருங்க சார் இன்னைக்கு இந்தியா இல்லைன்னா உலகம் இயங்காது எழுதி வச்சுக்கோங்க இந்தியாவிற்கு இந்த உலகம் தேவையோ இல்லையோ இந்தியாவிற்கு இந்த உலகம் தேவையோ இல்லையோ இந்த உலகத்திற்கு இந்தியா தேவையோ